jallikattuக்கு நாங்கள் பின்னாடி புறவாடியில் கொண்டு போகிறோம். அது சாமி தடங்களாக நடந்தில்லை. எங்களுக்கு அந்த மாடு நாங்கள் அடைக்க போகிறதுக்கு முன்னாடியே ஒரு மாடு படுத்துக்கிட்டு எங்கள் மாட்டுக்கு வழி விடலை. நான் அதை மீறி தான் உள்ளுக்கு எடுத்துகிட்டு போனேன். உள்ளுக்கு எடுத்து போயிட்டு நல்லா நாங்கள் உள்ளுக்கு jallikattuக்குள்ளே போனாவே என்னோடய மாணிக்கம் மற்ற மனுவேலாம் இது பண்ணாது. அதுவாக எங்களை கூட்டிகிட்டு போயிட்டு உள்ளுக்கு போயிட்டு அந்த கயிறு அறுக்கிறதுக்கு, கயிறு கழட்டுறதுக்கு மூக்கை தூக்கி கொடுக்கும். மூக்கை தூக்கி கொடுக்கும்போது அறுத்துட்டேன், கயிறு அறுத்துட்டோம். அப்புறம் அந்த கால் அடிபட்டதே எங்களுக்கு தெரியல. அதுவாக உசும்பி பின்னாடி டோரில் அடிபட்டு உசும்பி வெளியில் வரும்போது எல்லாரும் ஒரே ஆரவாரம் பண்ணாங்க. சரி, எது மாடு நின்று விளாட்றது தான் ஆரவாரம் பண்ணுறான்னு நினச்சோம். ஆனால் அந்த கால் அப்போவே முடிஞ்சு விழுந்திருக்கு. களத்திலே அந்த கால் முடிஞ்சு விழுந்து அப்படின்னு தான் அந்த jallikattuல அந்த காளையை ஒருத்தர் பிடிக்கிறாரு. அந்த கால் ஒடிஞ்சதுக்கு அப்புறமா அவரை வச்சுக்கிற தூக்கி எறிஞ்சிட்டு நல்லா விளாண்டு அதுக்கப்புறம் தான் கால் நம்ம காலில் ஏதோ மாட்டிக்கிடுச்சுன்ட்டு உதறிக்கிட்டே இருந்துச்சு. அப்புறம் தான் எங்களுக்கு கால் அடிபட்டது தெரியும். உடனே நாங்கள் வண்டி வர சொல்லி மருத்துவக் கல்லூரியில் கொண்டு போய் சேர்த்து ரொம்ப சிரமப்பட்டோம். ஒரு 3 மாதங்கள் எப்படியாவது சரி பண்ணிடலாம், அது வந்து jallikattuக்கு ஓட்டாட்டியும் நம்ம கூடவே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி சிரமப்பட்டோம். ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு மூணு கால் மட்டும்தான், 3 காலோட எடுத்துகிட்டு வீட்டிலே அது இருந்தது. ஒரு 6 வருடங்களாக வீட்டிலே இருந்தது.